உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் dinesh_mallar. இந்த காணொளி எதற்காக அப்படின்னா, மாவீரர் வெண்ணிக்காலாடி அவர்களுக்கு குதிரையுடன் கூடிய திருவுருவச் சிலை அடிக்கல் நாட்டு விழா வருகை தரும் முக.ஸ்டாலின் அப்படின்னு போட்டு KKSSR Ramachandran, E Raja, Dhanushkumar நம்ம எம்பி இருக்கார் இல்லையா, அவர் இப்போ பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கார், இவங்கெல்லாம் வர்றாங்க அப்படின்ற ஒரு போஸ்ட் வந்து ஒரு 3 தினங்களுக்கு முன்னாடி வந்து வந்திருக்குது. இது சமூக வலைத்தளங்களில் எல்லா பக்கமும் பேசப்பட்டு நமக்கான பேசுகிறதுக்கான நேரங்கள் இல்லை. ஏன்னா அடுத்தடுத்த சூழல்கள், இன்றோட இதை பதிவு பண்ண முடியாத ஒரு சூழல். ஏன்னா இன்றோட வந்து பார்த்திங்கன்னா என்னோடய பெரியம்மா தவறுனதுனால அந்த வேலையாகவே நாங்கள் தெரிஞ்சிட்டேன். அதனால் ஒன்றும் பதிவு பண்ண முடியல. இருந்தாலும் இந்த நேரத்தில் ஏன் இந்த காணொலி பதிவு பண்ணி ஆகணும்? ஏன்னா இந்த திமுக செய்யும் அந்த திருட்டுத்தனத்தை பற்றி நம்ம சில விஷயங்கள் பேச வேண்டியது இருக்கு இல்லையா? எப்படியெல்லாம் தேவேந்திர குல வேளாண் சமூகத்தை மட்டும் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் வந்து வஞ்சிக்குது அப்படின்றது மக்கள் பார்வைக்கு வந்து கொண்டு வரணும் இல்லையா? அதற்காண்டி தான் இந்த காணொலி வந்து நான் வந்து பதிவு பண்ணுறேன். அதாவது இந்திய சுதந்திர போராட்ட வீரர், முன்னாள் இராணுவ வீரர், தேசிய தலைவர் தியாகி இமானுவேல் சேகரனார் அவர்களுக்கு மணிமண்டபத்துடன் கூடிய சிலை வந்து அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லி இது வரைக்கும் அதை பற்றி எந்த ஒரு ஸ்டெப்புமே எடுக்கலை. ஆனால் அதுக்குள்ளேயும் வெண்ணிக்காலாடிக்கு வந்து குதிரையுடன் கூடிய சிலை வந்து வைக்கப்படும் அப்படின்றத வந்து பதிவு பண்ணியிருக்காரு, அடிக்கல் நாட்டியிருக்காங்க. அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, நாங்கள் ஒன்றை மறைக்கிறதுக்கு ஒன்றை வந்து நாங்கள் செய்வோம் அப்படின்ற மாதிரி பண்ணுறாங்களா என்னன்னு தெரில. நம்ம மெயினாக வந்து ஆளுகின்ற திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு, அதுவும் இலவச ஓட்டு வங்கிகளாக இருக்கக்கூடிய தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சேர்ந்த மக்களுக்கு நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, நாங்கள் சிலை வைக்கிறது மணிமண்டம் கட்டுற வேலையில் நாங்கள் பார்த்துக்கிறோம். முதல்ல ஐயா இமானுவேல் சேகரனார் அவர்களுடைய நினைவு தினத்தை அரசு விழாவாக அறிவிங்க அப்படின்ட்டு முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு கோரிக்கை வச்சுக்கிட்டே வாரோம். சரிங்களா? படிப்படியாக எங்கள் அப்பா ஒவ்வொன்றா செய்வார் அப்படின்ட்டு நம்ம உதயநிதி ஸ்டாலின் முதற்கொண்டு சொல்லிட்டு போயிட்டாப்புல. ஆனால் இன்ன வரைக்கும் சொன்ன, அதாவது அறிவித்ததே பற்றி இன்னும் அடிக்கல் நாட்டு விழாவோ அதை பற்றி எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கலை. நம்மளும் அதுக்கப்புறம் தேவேந்திர பண்பாட்டு கழகத்துக்கு தொடர்பு கொண்டு கேட்க முடியாது.
சூழல் ஆகிப்போச்சு. கண்டிப்பாக கூடிய விரைவில் வந்து தேவேந்திர பண்பாட்டு கழகத்திட்ட இதற்கான என்ன ஆச்சு, எதனை என்ன காரணத்தினால தாமதம் அப்படின்றத கேட்டு கூடிய விரைவில் வந்து நம்மளோட மூவேந்தர் மீடியாவில் வந்து இல்லைன்னா பாண்டிய டிவிலேயே வந்து நான் தெளிவான காணொலி வந்து பதிவு பண்ணுவேன். இப்போ திடீர்னு மாவீரன் வெண்ணிக்காலாடி அவர்களுக்கு வந்து திடீர்னு அடிக்கல் நாட்டு அப்படின்ட்டு இப்போ 3 தினங்கள் பண்ணியிருக்காங்க. 3 தினங்களுக்கு முன்பு இதை முன்னெடுத்திருக்காங்க. இப்போ அடிக்கல் நாட்டுறாங்க. இனி ஒருவேளை எலெக்ஷன் வரும்போது வந்து கட்டுமான பணிகள் வந்து தொடங்க போகிறாங்களா என்னன்னு தெரியலை. அதே போல் நம்ம ஐயா இமானுவேல் சேகரனார் அவர்களுக்கு இது வரைக்குமே வந்து அந்த பணிகள், அதாவது மணிமண்டபத்தின் கூடிய சிலை அமைக்கப்படும் சொன்னாங்க இல்லையா, ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில் வெறும் 3 கோடி ரூபாய் செலவில் அதற்கான எந்த ஒரு ஏற்பாடும் இதுவரைக்கும் செய்யப்படவில்லை. கண்டிப்பாக எனக்கு வந்து இதை பண்ணுவாங்கிறது ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. சரிங்களா? கேட்டால் என்ன, அவங்களோட ஆட்சி வந்து ஆட்சி காலம் வந்து இன்னும் ஒரு 1.5 ஆண்டு 2 ஆண்டு காலங்கள் இருக்குது. நாங்கள் வந்து அதாவது அந்த எலெக்ஷன் வரும்போது கூட வந்து பார்த்திங்கன்னா இந்த மணிமண்டபத்தை வந்து கட்டி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அரசு விழாவாக அறிவிப்போம் அப்படின்ற நிலைப்பாட்டில் இருக்காங்கன்னு சொல்லி இது சம்மந்தம் நான் அடுத்த காணொலி வந்து தெளிவுபடுத்துகிறேன். ஏன்னா இதற்கு முன்னாடி நான் சொல்லியிருந்தேன், அதாவது பட்டியல் வெளியேற்றம் இந்த தேர்தலுக்கு முன்னாடி நடக்குமா நடக்காதா, எதனால் நடக்கலை, நடக்கிறதுக்கான சாத்தியக்கூறு இருக்கா இல்லையா அப்படின்றத நான் ஏற்கனவே வந்து நேரலையில் வந்து பதிவன்றம் நான் சொல்லியிருந்தேன், இல்லை காணொலி மூலியமாக பதிவன்றம் சொல்லியிருந்தேன். எங்கிட்ட என்னோடய பல சூழல்கள், குடும்ப சூழல்கள், சில காரணங்களால் என்னால் பதிவு பண்ண முடியாத தடுமாற்றத்தில் உள்ளனால தான் நான் பதிவு பண்ண முடியல. கூடிய விரைவிலேயே இந்த பட்டியல் வெளியேற்றம் ஏன் தாமதமாகுது, எதனால், யாருனால அப்படின்ற வந்து கூடிய விரைவில் வந்து அதை நான் வெளியிடுறேன். அதே போல் நம்ம ஐயா இமானுவேல் சேகரனாருக்கு வந்து ஏன் வந்து அரசு விழா அறிவிக்காமல் மணிமண்டபத்தை வந்து இப்போ அறிவிச்சாங்க அப்படின்ற பற்றியும் ஒரு தகவல் வந்து கிடச்சிருக்கு. அதையும் நான் வந்து கூடிய விரைவில் வந்து நான் பதிவு பண்ணுறேன். ஏன்னா எப்படியெல்லாம் இந்த திராவிடம் நம்மளை ஒரு முட்டாளாக, அதுவும் குறிப்பாக தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை, ஏன்னா இன்றைக்கி பாலமேடு ஜல்லிக்கட்டை ஒருத்தர் வழக்கு போட்டார் அப்படின்ற ஒரே காரணத்துக்காண்டி வந்து அங்கே வந்து பாலமேடு கிழக்கு தெரு தேவேந்திர குல வேளாளர் உரிமைக்கு பாத்தியப்பட்ட காளை அவிழ்த்தப்படுன்னு சொல்லக்கூடிய அந்த உரிமையை தடுத்துட்டார். அதாவது முழுக்க முழுக்க அமைச்சர் மூர்த்தி அவர்களோட வேலையாக இருக்குமோ அப்படின்ற வந்து மக்களோட சந்தேகங்கள் அதிகமாகிக்கிட்டே இருக்குது. ஏன்னா அதற்கு உதாரணமாக சொல்லணும்னா போன ஆண்டே வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட பேரை 3வது முறை சொல்லும் போதே வந்து மூர்த்தி அவர்கள் வந்து இன்றைக்கி பத்திரத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய மூர்த்தி அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா செம கோமனார். சரிங்களா? தேவேந்திர குல வேளாளன்ற அந்த பெயரோ இந்த சமூகம் வந்து அரசியல் ரீதியாகவோ இல்லை அதிகார ரீதியாகவே மேலே வரதை இந்த திராவிடத்துக்கு ஒரு காலமும் வந்து ஏற்றுக்கிறாது. அதே சமயம் சில சாதி வெறி பிடிச்ச சரிங்களா, அமைச்சர்கள் எம்எல்ஏக்கள் வந்து நம்மளை வளரக்கூடாதுன்றதில் தெளிவாக இருக்கிறாங்க. அப்போ அதை மீண்டு நம்ம வரணும். அரசியல் அதிகாரத்தை வந்து நம்ம கைப்பற்றணும் அப்படின்னா வந்து நம் சமூகத்துக்கான ஒற்றுமை ரொம்ப முக்கியம். ஏன்னா கண்டிப்பாக இந்த மணிமண்டபம் வந்து கூடிய விரைவில் வந்து அவங்க ஆரம்பிக்கிறதுக்கான வேலைகள் இல்லை அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும். ஏன்னா நம்ம கேட்குறது ஒன்று, அவங்க செய்கிறது ஒன்றா இருக்குது. இந்த திராவிட முன்னேற்ற கழகம் நீங்கள் மற்ற சமூகங்களுக்கு எவ்வளோ வந்து இம்பார்ட்டன்ட் கொடுக்குது, தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை வந்து எந்தளவுக்கு புறக்கணிக்குது அப்படின்றத வந்து தொடர்ந்து பார்த்துட்ருக்கீங்க. இன்னும் அந்த கட்சியில் கட்சி அடிமைகளாக தன்னை வளர்த்து கொள்ள தான் நினைக்கிறாங்களே தவிர்த்து இந்த சமூக உணர்வு சுத்தமாக அவங்களுக்கெல்லாம் கிடையாதுன்னு தான் நம்ம சொல்லணும். சரிங்களா? அதனால தான் இன்னும் வந்து இன்றைக்கி பாலமேட்டில் போன அள்ளிப்பு வந்து அடுத்து மதுரையை தொடரலாம், அடுத்து பழனியை தொடரலாம், இன்னும் ஸ்ரீவில்லிபுத்தூர் லொட்டுன்னு இருக்கக்கூடிய அனைத்து ஆலயங்கள்லேயும் நம்மளோட உரிமை பறிபோகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. சரிங்களா? இந்த வெண்ணிக்காலாடி அவர்களுக்கு வந்து இப்போ இன்றைக்கி அடிக்கல் நாட்டியிருக்கிறது என்பதே வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு ஏமாற்று வேலையோ இல்லை வந்து கண் துடைப்பு வேலையோ அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. பார்ப்போம். இந்த திராவிட முன்னேற்றக் கழகம், இந்த திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சி நிறைவு பெறதுக்குள்ளே எனக்கு தெரிஞ்ச அடுத்த முறையெல்லாம் வந்து திராவிட முன்னேற்ற கழகம் வர்றதுக்கு 100க்கு 90% வாய்ப்பே இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ சேலத்தில் நடந்த மாநாடோட வந்து சாட்சின்னு சொல்லலாம். அதனால் வந்து அடுத்தடுத்த காணொலியில் வந்து ஒரு சில விஷயங்களை நம்ம மெயினாக பார்க்க வேண்டியது இருக்குது. மெயினாக இந்த பட்டியல் வெளியேற்ற கோரிக்கைக்கு வந்து இந்த தமிழக அரசு வந்து கையெழுத்து போடணும் கூட அவசியம் கிடையாது. ஆனால் அவங்க நினச்சா பிஜேபியும் பண்ணிட முடியும். ஆனால் இந்த இரண்டு கட்சிகளையுமே ஒருவேளை வந்து நம்மளை புறக்கணிக்குதோ, ஏன்னா தேவேந்திர குல வேளாளர் அரசாணை அவங்க அறிவிச்சாங்க, பாராளுமன்றத்தில் வந்து சேர சோழ பாண்டிய மூவேந்தர் தேவேந்திர குல வேளாளர் அப்படின்னு சொன்னதை நாங்கள் மனதார வரவேற்கிறோம். அதில் வந்து எந்த மாற்று கருத்துமே கிடையாது. ஆனால் எங்களுக்கு மெயினான கோரிக்கை இந்த கோரிக்கை தான். இந்த கோரிக்கையை பாரதிய ஜனதா கட்சி செய்யுமானால் நாங்களே கூட அந்த கட்சியில் இணையிறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம். ஏன்னா பட்டியல் வெளியேற்றமே என் சமூகத்தின் விடுதலை. யாருனால இந்த பட்டியல் வெளியேற்றம் தாமதமாகுது, எதனால் தாமதமாகுது, அதே போல் எதற்காண்டி நம்ம அரசு விழா கேட்டுருக்கோம். ஐயா இந்திய சுதந்திர போராட்ட தியாகி ஐயா இமானுவேல் சேகரனுக்கு அரசு விழா நம்ம கேட்கும்போது ஏன் திடீர்னு மணிமண்டபத்தை அறிவிக்கிறாங்க அப்படின்னு வந்து கூடிய விரைவில் அடுத்தடுத்த காணொலியில் வந்து நான் மக்கள்கிட்ட வந்து நான் கொண்டு வரேன். ஏன்னா பல சூழல் காரணம், உடல்நிலை குறைவு காரணமாகவும் சில விஷயங்கள் வந்து பதிவு பண்ண முடியல. கூடிய விரைவிலே வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்த காணொலியில் வந்து பதிவு பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.